அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Aanmeega நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபய ராசி, ராசிகளில் உபய ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா ஏற்கனவே வைகாசியில வாஸ் மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி பதிமூன்று, ஆனி பதினெட்டு, ஆனி இருபத்தி மூன்று இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி இரண்டு, ஆனி இருபத்தி ஒன்பது, ஆனி முப்பது, ஆனி முப்பத்தி ரெண்டு என்ற நான்கு தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி நேயர்களே வணக்கம். மிதுன ராசி, மிதுனம் அப்படின்னாலே இரட்டைத்தன்மையுடைய ராசி, சுயநலம் மிக அதிகம் மிக்க ராசி, இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் சமயோகித புத்தி நிறைந்த ராசி. உங்கள் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் முதல் ஒரு வாரம் உங்களுடைய ராசியிலேயே இருக்க போகிறார். ராசிநாதன் ராசியிலிருந்து ராசியில் குரு பகவான் இருந்து ராசியிலேயே சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன செயல் செய்யும் அதை பார்ப்பதற்கு முன்பு இந்த மிதுன ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான துறை சார்ந்த விஷயங்களில் இருந்தால் மிகச் சிறப்பான வெற்றியை அடைவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் வங்கி சம்பந்தமான துறையில் வேலை செய்தால் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். கணக்கு வழக்கு ஆடிட்டிங் சம்பந்தமான துறை, கலை இலக்கியம் சம்பந்தமான துறை, மருத்துவம், உம் பள்ளி ஆசிரியர், அரசு அதிகாரிகள் இந்த துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பாக இந்த ஆணி மாதம் அமையும். சமயோகித புத்தி, வாய் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய புரோக்கரேஜ், பள்ளி ஆசிரியர், வழக்கறிஞர், ஜோதிடர், மார்க்கெட்டிங் துறையில் வேலை செய்பவர்களுக்கு மிகச் சிறப்பாக இந்த ஆணி மாதம் அமையும். இந்த ஆணி மாதத்தில் பிறந்த உங்களுக்கு சூரியன், சந்திரன், புதன், குரு இந்த கிரகங்கள் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறாங்க. சூரியன் ராசிக்குள் இருந்தால் தன்னம்பிக்கை அதிகமாகும். அதே சமயத்தில் உஷ்ண சம்பந்தமான சில பிரச்சனைகள் உடம்பில் ஏற்படும். புதன், குரு, புதன் ஒரு வாரம் மட்டும்தான் உங்க ராசியில இருக்க போறாங்க. ராசிநாதன் அடுத்த இருபத்தி ரெண்டு நாட்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போறாங்க. ராசிநாதன் ராசியில் இருப்பதை விட இரண்டாம் இடத்தில் இருப்பது மிக நல்ல பலனை செய்யும். புதன் இரண்டில் இருந்தால் வாக்கு வன்மை ஏற்படும், இனிமையான பேச்சு ஏற்படும். இந்த இனிமையான பேச்சின் மூலமாக இன்பமான செயல்கள் தானே நடக்கும். கடிந்து பேசினால் தானே கஷ்டங்கள் அதிகமாக வரும். இந்த இனிமையான பேச்சில் இன்பம் காணலாம். பள்ளி மாணவர்களுக்கு மிகச் சிறப்பான கல்வி அமையும். புதிய பள்ளியில் சேர்ந்த மாணவர்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் அறிமுகமாகி நல்ல நண்பருடைய உறவை ஏற்படுத்தி கல்வியை மேன்மைப்படுத்தும். கல்வி நிலையம் செல்வதற்கே மாணவர்கள் குதூகலமாக செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். அந்த இரண்டாம் இடத்தில் புதன் இருக்கிறார், அது வந்து மிகச் சிறப்பு செமையான விஷயங்களை வந்து செய்யும். அடுத்து மூன்று, மூன்றில் செவ்வாய் கேது இருக்கிறாங்க. இந்த மூன்றில் செவ்வாய் கேது இருந்தால் மிதுன ராசியில் பிறந்த இளைய சகோதரர்கள், சிறு குழந்தைகளுக்கு தனக்கு சகோதரன் வேண்டும், பெண் குழந்தை பெற்றெடுத்த தாயார்கள் என் பையன் மிதுன ராசிங்க, அடுத்து சகோதரன் கிடைக்குமா அப்படின்னு சில காலம் எடுத்துக்கொள்ளும். குறிப்பாக ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல் அடுத்து ஆண் சகோதர குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படும். அடுத்து நான்கு, நான்காம் அதிபதி புதன் ராசியிலும் இருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் இருக்கிறார்கள். நான்காம் இடம் தாயுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். சொத்து ஒன்று வாங்கலாமா அப்படின்னு காத்திருந்தவர்களுக்கு சொத்து வாங்கலாம். சொத்து சம்பந்தமா கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக அலைந்து திரிந்து சொத்து சம்பந்தமான வில்லங்கங்களுக்காக நொந்து நூடுல்ஸ் ஆகி போன மிதுன ராசிக்காரர்களுக்கு சொத்து சம்பந்தமான அனைத்து விதமான வில்லங்கங்களும் நீங்கி புதிய சொத்தும் வாங்கலாம். பழைய சொத்து விற்பனை செய்யணும் வச்சிருந்த சொத்தையும் நல்லபடியாக விற்பனை செய்து குழந்தைகளுக்கு திருமணத்திற்காகவோ கல்விக்காகவோ நீங்கள் செலவு செய்வதற்கு மிகச் சிறப்பான மாதமாக இந்த ஆணி மாதம் அமையும். அடுத்து ஐந்து, ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இப்பொழுது இருக்கிறார். முதல் இரண்டு வாரங்களுக்கு மேல் சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் இரு பன்னிரெண்டாம் இருப்பது இடத்தில் இருப்பது குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு செய்வதற்கு மிக உகந்தமான காலமாகும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வங்களை தேடி தேடி சென்று வழிபாடு செய்யக்கூடியது. எனக்கு பெருமாளை தாங்க நிறைய பிடிக்கும், திருப்பதி என்னால போகவே முடியல அப்படின்னு நினைச்சவங்க தாராளமா திருப்பதி சென்று வரலாம்.
இல்லைங்க எனக்கு முருகன் தான் பிடிக்கும், நான் பழனி போகணும், திருத்தணி முருகன் போகணும், திருச்செந்தூர் முருகன் போகணும், ரொம்ப நாளாக திட்டம் இருக்குதுங்க, என்னால் செயல்படுத்த முடியல. சம சிறப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு இந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து ஆறு, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே மூன்றாம் இடத்தில் இருக்க போகிறார். சகோதரனுடைய உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். சகோதர வழிகளில் கடனோ சகோதர வழிகளில் எதிர்ப்போ எதிரியோ ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வில்லங்கமான சொத்து வாங்கி மாட்டிக்கொண்டிருந்தவர்கள் அந்த வில்லங்கத்தை விட்டு நீங்கி நல்ல தெளிவான பண பரிவர்த்தனையை இந்த ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்து ஏழு, ஏழாம் அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அவர் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே திருமணம் சம்பந்தமான பேச்சுகள் மிகச் சிறப்பாக இந்த ஆணி மாதத்தில் முடிவாகி ஆவணி மாதத்தில் திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த மாதம் ஏற்படுத்தி தருவார். அடுத்து எட்டு, எட்டா எட்டாம் அதிபதி சனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அட்டமாதிபதி ஒன்பதில் இருக்கும் பொழுது தந்தைக்கு நரம்பு சம்பந்தமான செலவுகள், நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் ஏற்படவோ, தந்தைக்கு மயக்கம், தலை சுத்தல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளால் சிறு மன வருத்தம், மனசஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்து பத்து, பத்தாம் அதிபதி சனி பகவான் பத்து பத்தாம் அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறார். பத்து குடையவன் ராசியில் இருப்பது ரொம்ப நல்லது. சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளுக்கு செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சுயதொழில் மிகப்பெரிய மேன்மை, வளர்ச்சி இது மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இளைய மூத்த சகோதரர்கள் வழியில் கொஞ்சம் தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மூத்த சகோதரருக்கும் இளைய சகோதரருக்குமே வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நடுநிலையாளராக இருந்து அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைப்பதற்கான காலங்களும் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்திலே இந்த மாதத்தின் இறுதி காலம் முழுவதும் பயணம் செய்ய போகிறார். பனிரெண்டு குடைவன் பனிரெண்டில் இருப்பது கற்பனை ஆற்றலை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தும். உங்கள் கற்பனையால் சில லாபங்கள் ஏற்படும். நீங்கள் யூகித்த சில விஷயங்கள் மிகச்சரி என்று நீங்கள் உணரக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இறைபலம் அதிகம் மிக்க இந்த மிதுனராசி நேயர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூசம். இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு மண் சம்பந்தமான விலங்குகள் நீங்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக தாப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகச் சிறந்த கவனத்தை செலுத்த வேண்டும். அலையில் தாப்பனாருக்கு மிகப்பெரிய மருத்துவ செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்படுகிறது. புனர்பூசம் புனர்பூசம் குருவின் நட்சத்திரம். குருவே அந்த ராசியில் பயணம் செய்கிறார் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்போது சகோதர வழியில் மிகச்சிறந்த ஆலோசனைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் புதன் இந்த ஒரு மாதத்தில் முதல் ஒரு வாரம் மட்டும் உங்கள் ராசியிலிருந்து அடுத்த மாதம் முழுவதும் இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். புதன் இரண்டில் இருக்கிறார். புதனை வழிபாடு செய்வது நல்லது. புதனுக்கான தெய்வம் பெருமாள். பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அருகிலுள்ள பெருமாள் கோயில் செல்லுங்கள். முடிந்தவர்கள் மயிலாடுதுறை அருகிலுள்ள திருவெண்காடு சென்று புதன் பகவானை புதன்கிழமை நாளில் பாசிப்பயிறு பச்சை துணி கொண்டு பூஜை செய்து ஒன்பது நவ நவ விளக்குகள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த புதன் பகவானின் அருள் கிடைத்து மிகச்சிறப்பான வாழ்க்கை வாழ்வீர்கள். உங்கள் வாழ்வு என்றும் சிறக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.